சமீபத்தில் அண்ணன் சீமான் அவர்களுடைய ஒரு காணொளி பார்த்தேன். தனிப்பட்ட முறையில் அந்த சீமான் என்கிற மனிதரை எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இங்கே இருக்கிற சில பேருக்கும் கூட பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு ஏன் பிடிக்கும்னா அவருடைய தமிழ் உச்சரிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் நான் உண்மையில் சொல்கிறேன், இதனால் வரையிலே தமிழ்நாட்டில் எந்த ஒரு அரசியல் தலைவனும், ஏன் அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கூட சொல்ல நா கூசுகிற செய்தியை அண்ணன் சீமான் அவர்கள் சமீபத்தில் ஒரு செய்தி ஊடகத்துக்கு பேட்டியா தரார். என்ன தெரியுமா அது என்னன்னு சொல்றேன். ஏன் சீமான பிஜேபியோட பி டீம்னு நாங்கள் சொல்றோம் தெரியுமா? நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க மேடை கிடைச்சா திமுக காரன் என்ன வேணா பேசுவான், ஆதாரம் இருக்காதுன்ட்டு. ஆதாரத்தோட சொல்றேன். சீமான் ஏன் பிஜேபியோட பி டீம்னு சொல்றேன். இது வந்து அரசியல் பொதுக்கூட்டமா நான் மாற்ற விரும்பல, நீங்க திராவிட மாடல் ஆட்சியை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்றேன். நம்முடைய மாண்புமிகு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏழை மாணவர்களுக்காக காலை உணவு திட்டம் போட்டார். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அந்த காலை உணவு திட்டத்தை அவர் தொடங்கி வைக்கிற அன்னைக்கே ஒரு செய்தித்தாள், அந்த செய்தித்தாளுடைய பேர் நான் சொல்ல விரும்பல, ஆனா அது பாஜகவுடைய ஒரு அபிஷியலா இல்லாத செய்தித்தாள், சரிங்களா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த செய்தித்தாள் ஒரு நியூஸ் போடுதுன்னா என்ன தெரியுமா போடுது? ஏழை மாணவர்களுக்கு நம்முடைய முதல்வர் போட்ட காலை உணவு திட்டத்தால அரசு பள்ளியில கக்கூஸ் இருக்குல்ல, பாத்ரூம், அந்த பாத்ரூம் ரொம்ப வழிதான் அப்படின்னு ஒரு செய்தித்தாள் போடுது. நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன், இந்த காலை உணவு திட்டத்தினுடைய மகிமை என்னன்ட்டு. இந்த காலையில துப்புரவு பணிக்கு போறவங்களை பார்த்துருக்கீங்களா? ரோடெல்லாம் கூட்டி பெருக்குவாங்களே, குப்பை வேலைக்கு போறவங்க பார்த்துருக்கீங்களா? அவங்க வேலை எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் தெரியுமா? நம்ம வேலையெல்லாம் காலையில 9 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அந்த குப்பை அள்ளுறவங்க வேலையெல்லாம் எத்தனை மணிக்கு தெரியுமா ஸ்டார்ட் ஆகும்? காலையில 4 மணிக்கெல்லாம் போய் அவங்க கையெழுத்து போடணும். பார்த்துருக்கீங்களா இல்லையா? விடிய காலையில் 4 மணிக்கு போய் அவங்க கையெழுத்து போடணும். 4 மணிக்கு வேலைக்கு போகிறதுக்கு அவங்க எத்தனை மணிக்கு கிளம்பணும்? 3 மணிக்கெல்லாம் கிளம்பணும். ஏன் அவங்க வீட்டில் பிள்ளைங்க இருக்காதா? அந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடத்தில் போய் படிக்காதா? 3 மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போகிற அவங்க வீட்டு பிள்ளைங்க எப்படி சாப்பாடு சாப்பிடுவாங்க? அப்படி இருக்கிற பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் இந்த காலை உணவு திட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அந்த செய்தித்தாள் என்ன போடுது? ஏழை குழந்தைங்களுக்கு சோறு போட்டா கக்கூஸ் ரொம்ப வலியுது, இதெல்லாம் ஒரு திட்டமான்ட்டு பாஜகவினுடைய அந்த சித்தாந்தத்தை அந்த செய்தித்தாள் பிரதிபலிக்குது. இப்போ அப்படியே அண்ணன் சீமான் கிட்ட வாங்க. மதுரையில நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான நூலகத்தை கட்டுறாரு. இங்க எத்தனை பேர் ட்ரெயின் டிராவல் பண்ற பழக்கம் இருக்கு? ட்ரெயின்ல எத்தனை பேர் பயணம் பண்ணுவீங்க? நிறைய பேர் பண்ணிருப்பீங்க. அண்ணே நான் வெளிப்படையா சொல்றேன், நீங்க ட்ரெயின்ல போகும்போது சென்னையை தாண்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த ஊரா இருக்கட்டும், விழுப்புரமோ சேலமோ திருச்சியோ திண்டுக்கலோ எங்கேயா இருக்கட்டும், சென்னையை தாண்டிட்டீங்கனாலே ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லையும் கூட்டம் கூட்டமாக உட்காந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஃபேனை போட்டு புக்கை வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. யாரு? நம்ம வீட்டு பிள்ளைங்க தான். டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி, ஆர்ஆர் என்னென்னமோ அண்ணன் பார்த்துருப்பாரு நினைக்கிறேன். ஒரு ரயில்வே ஸ்டேஷன் மிஸ் ஆகாதுங்க. எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் காலையில் 8 மணிக்கெல்லாம் வந்துருவான். நைட்டு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு போவான். பேய் மாதிரி படிப்பான்.
அந்த அடிக்கிற வெயில்ல, உச்சி வெயில்ல, அந்த அனல் காத்துல உட்காந்து பேய் மாதிரி படிப்பான். காரணம், ஏதாச்சும் ஒரு போஸ்டிங் வாங்கிட மாட்டோமா, எப்படியாச்சும் நம்ம இப்போ குடும்பத்தை மேலே ஏற்றிட மாட்டோமா, கஷ்டப்பட்டு படிப்பான். அந்த ஏழை வீட்டு மாணவர்கள் வசதிப்படுத்துவதற்காகத்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் இப்படி பிரம்மாண்டமான நூலகத்தை கட்டியது. டேய், நீ கஷ்டப்பட்டுலாம் படிக்காத, நீ வெயிலில் உட்காந்து படிக்காத, அனலில் கஷ்டப்படாத, ஏசி ரூம் போட்டு தரேன், உனக்கான புக்ஸ் நான் அங்கே வாங்கி வைக்கிறேன், நீ காலையில் வந்தால் மட்டும் போதும், உனக்கான சாப்பாடு அங்கே இருக்குது, உனக்கான எல்லா வசதியும் இருக்குது, காலையில் சௌகரியமா வா, ஏசியை போடு, உக்காஞ்சி படி, நைட்டு வீட்டுக்கு போ, கஷ்டம் இல்லாமல் இரு. இப்படி போட்டு அந்த திட்டத்தின் மூலியமாக அந்த மதுரை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பேர் அமைக்கப்பட்டிருக்கிற அந்த நூலகத்திலிருந்து மட்டும் கடந்த ஒன்றிய அரசு நடத்திய தேர்தலில் 26 மாணவர்கள் ஒன்றிய அரசு பதவி வாங்கியிருக்காங்க. 26 பேர் தமிழ்நாடு போஸ்டிங் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த நூலகத்தை பற்றி கேட்கும்போது அண்ணன் சீமான் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒரு நூலகத்தை பார்த்த அண்ணன் சீமான் சொல்றாரு, இந்த நூலகம் படிக்கிறதுக்காக கட்டின மாதிரி இல்லையா, இளைஞர்கள் எல்லாம் அவங்க காதல் ஜோடிகளை கூட்டிட்டு போயிட்டு காதலிக்கிற இடம் மாதிரி இருக்குன்னு சொன்னார். நான் முதலே சொன்னேன் பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் இதுவரை எந்த கட்சி தலைவரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் கூட சொல்ல துணியாத செய்தி இது. எந்த தலைவனும் அவ்வளோ எளிமையா ஒரு நூலகத்தை குறை சொல்ல மாட்டாங்க. எதுவா இருந்தா என்ன, அது ஒரு அறிவு வழங்கும் இடம். நீங்க இப்ப ஒப்பிட்டு பாருங்க, நான் சும்மா சொல்லல, சீமான் பிஜேபியோட பி டீம்னு ஒப்பிட்டு பாருங்களேன். இல்லைன்னா என்ன கேள்வி கேளுங்க. ஒரு பக்கம் ஏழை பிள்ளைங்களுக்கு சோறு போட்டா கக்கூசு வலிதுன்னு பிஜேபி சொல்லுது, இன்னொரு பக்கம் ஏழை வீட்டு பிள்ளைகள் படிப்பதற்காக நூலகம் திறந்தா, டேய் அந்த நூலகத்துல போய் எவனும் படிக்கல, அங்க போய் காதலிச்சிட்டு இருக்கான்னு சீமான் சொல்றாரு. இப்ப பிஜேபிக்கும் சீமானுக்கும் என்ன வித்தியாசம் சொல்லுங்க, இருந்தா சொல்லுங்க. என் அன்பிற்குரியவர்களே, தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார் என்று பெரியாரை நாம் எல்லோரும் இன்றைக்கு பெரியாரை பலர் விமர்சிக்கிறார்கள். ஆனால் சீமானவர்கள் பின்னாடி இருக்கவங்க பயங்கரமா விமர்சிக்கிறாங்க. ஆனால் அதற்கான உண்மையான காரணம் என்னன்னு அவங்க படிச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க. சரி, நீ சொல்ற காரணத்தை நான் ஒத்துக்கிறேன்ப்பா, நான் திமுக கிடையாது, நான் நாம் தமிழர்னு வச்சுக்கோங்க, நான் திமுக கிடையாது, நான் இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நான் நாம் தமிழர் கட்சி. நீ சொல்றல்ல பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என்று சொன்னார், அதனால் நான் பெரியாரை எதிர்க்கிறேன், இதுதானே உன்னுடைய வாதம். அண்மையில நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசுடைய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன பேசினாரு? தமிழர்களை காட்டுமிராண்டிகள் என்று சொல்லவில்லையா? அந்த ஒன்றிய அரசை ஆளுகிற பிரதமர் குறித்து நீங்கள் பேசியது என்ன? இந்த பிரதமர், ஒன்றிய அரசுடைய இந்த பிரதமர் ஐயா திரு நரேந்திர Modi அவர்கள் உலகெல்லாம் சென்று தமிழை வளர்க்கிறாராம். சொன்னது யாரு? அண்ணன் சீமான். தமிழருக்காகவே வாழ்ந்து தமிழினத்திற்காகவே உயிரை விட்டு தமிழினத்திற்காகவே தன்னுடைய தள்ளாத வயதிலும் மூத்திர சட்டி, நினைச்சு பார்க்க முடியுதா? கையில மூத்திர சட்டி ஏந்தி கொண்டு திரிந்த அந்த மூதான ஒரு வயதான மதி பெரியவரை, தமிழினத்திற்கு உணர்வூட்ட வேண்டும் நினைத்தவரை இன்றைக்கு காட்டுமிராண்டியாக சித்தரித்து வைத்திருக்கிறீர்களே. உண்மையிலேயே தமிழர்களை காட்டுமிராண்டிகள் என்று சொன்ன ஒன்றிய அரசை உங்களால் எதிர்த்து கேள்வி கேட்க முடியவில்லை. அந்த Modi தான் தமிழை வளர்க்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சரி, தமிழை வளர்க்கிற Modi தமிழர்களை பத்தி என்ன பேசினாருன்னு பார்ப்போமா?
கடந்த நாடாளுமன்ற தேர்தல் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். எனக்கு அந்த தேர்தல் மொத்தமாக மறந்து போச்சு. ஆனால் ஒரே ஒரு செய்தி மட்டும் இப்போ வரையும் ஞாபகம் இருக்கு. என்ன தெரியுமா? அந்த நாடாளுமன்ற தேர்தல் போது ஒன்றிய அரசினுடைய பிரதமர் ஒடிசாவில் பேசுறாரு. இதை பாருங்க, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம திமுக காரன்றது ரெண்டாவது, நமக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் நமக்கும் அவர் தான் பிரதமர் இல்லைங்களாண்ணே? திமுக காரனுக்கு வேற பிரதமர் கிடையாதுல்ல, ஒரே பிரதமர் Modi. நமக்கு பிடிக்குது பிடிக்கல ரெண்டாவது விஷயம். இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமாக இருக்கிற பிரதமர் ஒடிசாவில் என்ன தெரியுமா பேசுறாரு? அமித்ஷா பேசுறாரு, நல்லா கேட்டுக்கங்க. ஒரு ஒடிசா மாநிலத்தை தமிழன் ஆள்வதா என்று தமிழனை அங்க அமித்ஷா மட்டம் தட்டுகிறார். அதே ஒடிசாவில் ஐயா Modi என்ன சொல்றாரு? ஒடிசாவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கோயில், பூரி ஜெகநாதர் கோயில்னு ஒரு பெரிய கோயில், இங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, அந்த மாதிரி பெரிய கோயிலுடைய சாவியை தமிழர்கள் திருடி, நல்லா கேட்டுக்கோங்க, தமிழர்கள் ஒடிசா பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவியை திருடி எடுத்துட்டு போய் தமிழ்நாட்டில் வச்சிருக்காங்க. சொன்னது யாரு? Modi. இப்படி தொடர்ந்து தமிழர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிற ஒரு தலைவனுக்குத்தான் அண்மையிலே புகழாரம் சூட்டினார். என்னன்ட்டு, தமிழை உலகெல்லாம் சென்று வளர்த்து கொண்டிருக்கிறார் ஐயா Modi என்று அண்ணன் சீமான் அவர்கள் புகழாரம் சூட்டினார். என் அன்பிற்குரியவர்களே, இப்படி ஒரு பக்கம் தமிழர்களை மடைமாற்றி விடுகிற வேலையை ஒரு அரசு ஒரு கட்சி செய்து கொண்டிருக்கிற போது எந்த விதமான மன அழுத்தமும் இல்லாமல் ஒரு முதல்வர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த முதல்வருடைய திட்டத்தின் வழியாக இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற அரிதான செயல் என்ன தெரியுமா? 5000 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழன் இரும்பை வைத்து தொழில் செய்திருக்கிறான் என்கிற ஆய்வை இன்றைக்கு தமிழ்நாடு கண்டிருக்கிறது. ஆனால் ஒன்றிய அரசு அதற்கு ஒப்புதல் கொடுக்க மறுக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவோட வரலாறு எப்படி தெரியுமா எழுதுவோம்? டெல்லியில் ஆரம்பிச்சு தமிழ்நாட்டில் முடிப்போம். ஆனா ஒருவேளை நம்முடைய திராவிட மாடல் அரசு கொண்டு வந்த இந்த 5000 ஆண்டு பழமையான நாகரிகம் வெளிவந்து விட்டால், தம்பிங்களா நல்லா கேட்டுக்கோங்க, இந்தியாவுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து எழுதப்படும். குஜராத்திலிருந்து அல்ல, உத்தரப்பிரதேசத்திலிருந்து அல்ல, டெல்லியிலிருந்து அல்ல. இந்தியாவினுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தோன்றும். அப்படி தோன்றினால் தமிழன் தொன்குடி என்பது தெரிந்துவிடும். தமிழனுடைய புகழ் உலக உச்சிக்கு சென்றுவிடும். அது எந்த காலத்திலையும் நடக்கக்கூடாதுன்றதுனால தான் 5000 ஆண்டுகள் பழமையாக நாம் கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டத்தை இன்றைக்கும் முடக்கி வைத்திருக்கிறது ஒன்றிய அரசு. என் அன்பிற்குரியவர்களே, தொடர்ந்து பல சாதனைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எல்லாரும் விமர்சிக்கிறாங்க, எல்லாரும் பல கணைகளை நம்மை நோக்கி தொகுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் நாம் ஓயாமல் உழைத்து கொண்டிருக்கிறோம். முதன் முதலாக மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு நலவாரியத்தை அமைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவருக்கும் ஒரு படி மேலே போயிட்டார் இப்ப இருக்கிற முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின். என்ன தெரியுமா? தமிழ்நாடு முழுக்க 13,000 கவுன்சிலர்கள் யாரு? மாற்றுத்திறனாளிகள். தேர்தலே கிடையாது. ஒவ்வொரு தொகுதியிலும் 13,000 தொகுதியிலே மாற்றுத்திறனாளிகள் ஊராட்சி நகராட்சி மன்ற தலைவர்களாக பதவியேற்கவிருக்கிறார்கள். எந்தவித தேர்தலும் இல்லாம இந்த மாற்றுத்திறனாளியுடைய வாழ்க்கையிலே ஒரு புத்துயிரை பாய்ச்சி இருக்கிறார் நம்முடைய முதல்வர். சமுதாயத்திலே ஒடுக்கப்பட்ட ஒவ்வொருவருக்காகவும் நின்று இருக்கிறார்.
அரவாணிகளுக்கு திருநங்கைகள் என்று பெயரை கலைஞர் சூட்டி இருக்கலாம். ஆனால் என்னுடைய மாண்புமிகு முதல்வர் முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அதற்கும் ஒருபடி மேலே. எப்படி தெரியுமா? இந்த மகளிருக்கான விடியல் பயண திட்ட கோப்புகளை தயார் செய்து கொண்டு அரசு அதிகாரிகள் செல்கிறார்கள். அதுல ஒரு அதிகாரி ஐயா கிட்ட கேட்கிறாரு, சார் இந்த மகளிர் விடியல் பயண திட்டத்துல ஒன்லி விமன்ஸ் மட்டும்தான் அலௌடா, இல்ல திருநங்கைகளையும் நம்ம போட்டுக்கலாமா சார்ன்ட்டு. நம்முடைய முதல்வர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி என்ன தெரியுமா? ஏன் அப்படி கேட்குறீங்க? அவர்களும் பெண் தானே. எந்த தலைவனும் கேட்டது கிடையாது. திருநங்கைகளை திருநங்கைகளாக பார்த்த தலைவர்கள் உண்டு. ஆனால் ஆணாக இருந்து பெண்ணாக மாறிய திருநங்கையே, அவ பெண்ணா மாறிட்டாடா, அவ மனதளவிலும் உடல் அளவிலும் தன்னை பெண்ணாக நினைத்துக் கொண்டிருக்கிறாள், அவளும் இந்த நாட்டில் ஒரு பெண்தான் என்று அவர்களும் பெண்தானே என்று கேட்ட தலைவர் மாண்புமிகு முத்துவேலர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். தொடர்ந்து இந்த நாட்டை பிளவுபடுத்துகிற பிளவுவாத அரசியலை கையெடுத்திருக்கிறது பாஜக. அண்மையிலே ராஜஸ்தானில் பேசினார். என்ன பேசினார்? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இந்துக்களுடைய தாலியை அறுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று பேசினார். உண்மையா பொய்யா? பேசினார் இல்ல. அதே மதவாதத்தை தானே தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்தார்கள். இங்க இருக்கிற திருப்பரங்குன்றம் மலையை ஆக்கிரமிக்க பார்த்தாங்க, முடியல. பழனி முருகன் கோயில்ல மாத்து சாதிக்காரங்க, மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் எல்லாம் அனுமதி இல்லைன்னு சொல்லி பார்த்தாங்க, முடியல. இப்ப அடுத்து புது ட்ரெண்ட் எடுத்திருக்காங்க, முருகர் மாநாடு நடக்க போகுது. நிறைய கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த முருகர் மாநாட்டுக்கு போகாதீங்கன்னு சொல்றாங்க. ஆனா நான் கொஞ்சம் வித்தியாசமா சொல்றேன், அந்த முருகர் மாநாட்டுக்கு எல்லாரும் போங்க. நானே திமுக மேடையிலிருந்து இளம் பேச்சாளர் நான் சொல்றேன், அந்த முருகர் மாநாட்டுக்கு சென்னையிலிருந்து பழனி வரைக்கும் நான் காவடி தூக்கிட்டு நடந்து வரேன். ஒரே ஒரு விஷயத்தை பாஜக செய்ய தயாரான்னு கேளுங்களேன். என்ன தெரியுமா அந்த ஒரு விஷயம்? 2008 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வருகிறார். என்ன திட்டம் தெரியுமா? இன்றைக்கு கோயில்களிலே பூசை செய்கிற பூசாரிகளை நம்ம பார்க்கறதெல்லாம் யார? பூணூல் போட்டிருக்கணும், மண்டைக்கு பின்னாடி கொண்ட இருக்கணும், அவாள் மட்டும்தான். தலையாட்டாதீங்க, நம்ம எல்லாருமே அப்படிதான். அவளை பார்த்தா மட்டும்தான் நம்ம பவ்யமா மாறுவோம். அவளை பார்த்தா மட்டும்தான் சாமி சாமின்னுவோம். அவளை பார்த்தா மட்டும்தான் பூசாரி ஆக்க மதிப்போம். அவளை பார்த்தா மட்டும்தான் கை இப்படி போவோம். ஆனா உண்மையிலே இங்க எத்தனை பேருக்கு குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கீங்க? பேச்சியம்மா, மூக்காத்தா, அங்காளம்மா, ஆதிபராசக்தி, சுடலமாடன் கருப்பசாமி, எல்லாருக்கும் தென்னாடா, மதுரை, திண்டுக்கல், திருச்சி, இந்த குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவள்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. ஒரே ஒரு அண்ணன் இருப்பார், ஒரு ஐயா இருப்பார், அவரும் நம்ம சொந்தக்காரராக தான் இருப்பார். உங்கள் பங்காளியா? அதுதான் குலதெய்வம் கோயிலில் பூசாரியெல்லாம் வேற யாரும் கிடையாது, நம்ம அங்காளி பங்காளி தான். அவர் எப்படி இருப்பார்? பூணூல் இருக்காது, மண்டை மேலே கொண்டை இருக்காது, ஒரே ஒரு ஒத்த வேட்டி தான். கழுத்தில் கொட்டை கூட சில பேருக்கு இருக்காது, ஒரே ஒரு வேட்டி இருக்கும். அந்த வேட்டியும் அழுக்கு வேட்டியாக இருக்கும். ஏன்னா எண்ணெய் ஏற்றுவார், அப்படியே வேட்டியிலே தொடச்சிருவார். அந்த ஒத்த வேட்டி அழுக்கு வேட்டியாக இருக்கும். கடைசி வரைக்கும் நம்ம அவரை சாமியாராகவே பார்க்க மாட்டோம் இல்லையா? ஆனால் அப்படி ஏழை வீட்டு கோயில்களிலே, கிராம கோயில்களிலே பூசை செய்கிற பூசாரிகளையும் டேய், அவாள் மட்டும் பூசாரி இல்லடா, நீயும் பூசாரி தான், நீயும் பூசை தான் செய்கிற, நீயும் சாமி கிட்ட நிற்கிற, உனக்கும் சம மரியாதை வழங்குகிறேன் என்று கிராம பூசாரிகள் வாரியத்தை 2008 அமைத்து அவாளுக்கு நிகராக நாம் கும்பிடுகிற கருப்பசாமி, முத்தரையன் சாமி, சுடலை மாடசாமி கோயில்களை பூசை செய்கிற கிராம பூசாரிகளை உயர்த்தி வைத்தாரே முத்தமிழறிஞர் கலைஞர். அந்த மாதிரி நீங்க பிஜேபியோட லெட்டர் பேட் இருக்கு பாத்தீங்களா, அந்த லெட்டர் பேட்ல இருந்து நாளைக்கு ஒரே ஒரு செய்தி மட்டும் கொடுங்க. என்னன்னா, அந்த முருகர் மாநாட்டில் சேர் போடுறீங்களே, ரொம்பலாம் இல்லை, அந்த முருகர் மாநாட்டில் சேர் போடுறீங்களே, அந்த சேர்ல பார்ப்பன சாதிக்கும் மற்ற எல்லா சாதிக்கும் ஒடுக்கப்பட்ட சாதிக்கும், இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சங்கராச்சாரியாராக இருக்கட்டும், ஆதீனமாக இருக்கட்டும், எந்த சாதியை சேர்ந்தவனாக இருக்கட்டும், எந்த மதத்தை சேர்ந்தவனாக இருக்கட்டும், யார் வந்தாலும் அவர்கள் அமருகிற நாற்காலி, இப்போ நீங்க உட்காந்துருக்கீங்க பாத்தீங்களா, சம நாற்காலி. யார் நாற்காலியாச்சும் உயர்ந்து தாழ்ந்து இருக்கா? யார் நாற்காலியாவது பெரிய நாற்காலியா இருக்கா? யாருக்காவது ராஜா மாதிரி பெரிய சேர் போட்டிருக்காங்களா? இதே மாதிரி சம நாற்காலியை அவர்கள் நடத்துகிற முருகர் மாநாட்டிலே போட அவர்கள் தயாராக இருந்தால், அதை அவர்கள் கட்சியினுடைய அறிவிப்பு பலகையிலே வெளியிட்டால், திமுக இளம் பேச்சாளராகிய நான் காவடி தூக்கிட்டு அந்த கட்சியினுடைய நடத்துகிற அந்த முருகர் மாநாட்டுக்கு வர தயாரா இருக்கேன். பிஜேபி வெளியிடும் அந்த செய்தியை மாட்டாங்க. ஏன்னா எப்பயுமே அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள்ன்றது யாரு? எங்க அம்மாலாம் இத்தனை பேர் பொட்டு வச்சுட்டு பவ்யமா உட்காந்துருக்கீங்களே, நீங்களாம் அவங்களுக்கு இந்துக்களே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்துக்கள்னா நீங்க பூணூல் போட்டிருக்கணும், நீங்க அவாளா இருக்கணும், அவாளா இருந்தா மட்டும்தான் நீங்க இந்துக்களா இருப்பீங்க. இப்படி ஒவ்வொரு நிலையிலும் நம்ம இந்தியன் ஒன்னா இருந்தா மாநிலத்தை சொல்லி பிரிப்பான், மாநிலம்னு ஒன்னா இருந்தா மாவட்டத்தை சொல்லி பிரிப்பான், மனுஷனா ஒன்னா இருந்தா மதத்தை சொல்லி பிரிப்பான். மதத்தளவில் சேர்றானா இந்துக்கள்லாம் ஒன்னா இருந்துட்டு போறோமான்னு இந்துக்கள்லாம் ஒன்னா இருந்தா கூட நமக்குள்ள சாதியை சொல்லி பிரிப்பான். தெரியுதுங்களா? இப்படி பிரித்து பிரித்தே அரசியல் செய்கிற கட்சிகளுக்கு மத்தியிலே எல்லோரையும் ஒன்றிணைத்து ஒருமைப்பட்ட ஒற்றுமையான அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்து வழிநடத்திய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு தான் இன்றைய பிறந்த நாள் விழா. நிறைவாக எங்கள் அண்ணன் பேச வேண்டும், ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன், மன்னிக்கணும். நிறைவாக திமுக காரங்க இங்க எத்தனை பேர் இருக்கீங்க? மற்ற பொதுவான ஆட்களும் இருப்பீங்க. திமுக காரங்க எத்தனை பேர் நிற்கிறீங்க? சும்மா தூக்குங்க. எல்லாருமே திமுக தானா? கா சூப்பர்க்கா. திமுக காரன் எப்பயுமே கொஞ்சம் கெத்தா இருங்க, சரிங்களா? காலரை தூக்கி விட்டு, நான் சிரிக்கிறதுக்கு சொல்லலை, ஏன்னு காரணத்தை சொல்றேன். திமுக காரங்க எப்பயுமே கெத்தா இருங்க. ஏன் தெரியுமா? உலகத்துல வேற எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரு வரலாறு திமுக இருக்கு. என்ன வரலாறு தெரியுமா? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதன்முறையாக முதலமைச்சர் ஆகிறார். நல்லா கேட்டுக்கோங்க தம்பி, இவ்வளவு நேரம் கேட்கலன்னா பரவாயில்லப்பா, இந்த கதையை கேளுப்பா, நல்லா இருக்கும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறார், முதன்முறையாக முதலமைச்சர் பதவி ஏற்கிறார். அப்ப திண்டுக்கல் மாவட்டத்துல குடகனாறுன்னு ஒரு ஆறு ஓடி வருதுங்க, சரிங்களா? இப்பயும் அந்த ஆறு இருக்கு. அந்த ஆத்துக்கு நடுவுல ஒரு அணை கட்டணும்.
அந்த அணையை வந்து முதல்வர் வந்து கையெழுத்து போடணும். அப்போ அந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு ஏழை தொண்டர், திமுக தொண்டர், யாருன்னு யாருக்கும் தெரியாது. அவர் பேர் கோவிந்தசாமி, சரிங்களா? அவர் மாவட்டமும் கிடையாது, வட்டமும் கிடையாது, ஒன்றியமும் கிடையாது, பகுதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி பத்திரிகை அடிச்சா பத்திரிகையில் ஒரு பேர் கூட இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவிற்கு யாருக்குமே முகம் தெரியாத ஒரு சாதாரண ஏழை தொண்டன் கோவிந்தசாமி. அந்த கோவிந்தசாமி முதலமைச்சரை பார்க்குறாரு. முதலமைச்சர் ஐயா கலைஞர். அவர்கிட்ட ஒரு லெட்டர் கொடுக்குறாரு, இந்த மாதிரி குடகநாத்துக்கு குறுக்க அணை கட்டுங்கன்னு. கடைசியாக ஒரு வார்த்தை சொல்றாரு, செல்லமாக கோச்சிக்கிறாரு பாருங்க, நீங்க அணை கட்டுற வரைக்கும் நான் காலில் செருப்பு போட மாட்டேன்னு சொல்றாரு, சரிங்களா? அந்த லெட்ரு வாங்கின அடுத்த முறை, அடுத்த ஆண்டு நிதி ஒதுக்கியாச்சு, குடகநாத்துக்கு குறுக்க அணை கட்டியாச்சு. ஆனாலும் அந்த கோவிந்தசாமி காலில் செருப்பு போடல. அவருக்கு என்ன கஷ்டமோ தெரியல, பாவம், காலில் செருப்பு போடல. இந்த செய்தி கலைஞர் காதுக்கு போகுது. நல்லா கேட்டுக்கோங்க. கலைஞர் அப்ப தமிழ்நாட்டினுடைய முதல்வர், 6.5 கோடி மக்களுடைய முதல்வர், 2 கோடி தொண்டர்களை கொண்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரே தலைவர். அவருடைய காதுக்கு இந்த செய்தி போகுது. அந்த தலைவன் செஞ்ச செயல் என்ன தெரியுமா? ஏன் திமுக காரன் கெத்தா இருக்கான் தெரியுமா? திமுகன்ற கட்சி ஏன் இத்தனை வருஷம் நிக்குது தெரியுமா? தலைவர் கலைஞர் அவர்கள் செய்த செயலை பாருங்கள். அந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பிரம்மாண்டமான மேடை போடுறாரு, பெரிய மேடை போடுறாரு. அந்த மேடையில யாரு என்னன்னே தெரியாத அந்த கோவிந்தசாமி என்கிற ஏழை தொண்டனை மேடை ஏற்றி, நல்லா கேளுங்க, நான் என்னுடைய நெஞ்சம் நெகிழ்ந்து சொல்கிறேன், ஒரு 7.5 கோடி மக்களுடைய தலைவன் செய்த செயல் என்ன தெரியுமா? தன்னுடைய கரங்களிலே 2 செருப்புகளை ஏந்தி சென்று அந்த ஏழை தொண்டன் கோவிந்தசாமியுடைய கால்களை தன்னுடைய கரங்களால் பிடித்து செருப்பு அணிவித்தார் முத்தமிழறிஞர் கலைஞர். டேய், ஒரு கட்சிக்கு இந்த மாதிரி வரலாறு இருக்கா? ஏதாவது ஒரு கட்சிக்கு உயிரை பாதுகாத்துக்க, பதவியை பாதுகாத்துக்க செருப்ப நக்குன வரலாறு இருக்கு. ஆனால் ஏழை தொண்டன் கால்களை ஒரு கழக தலைவன், 7.5 கோடி மக்களுடைய முதல்வர் காலை புடிச்சு செருப்பு மாட்டிவிட்ட வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் சொந்தமானது. அதனாலதான் சொல்றேன், திமுக காரன்லாம் கெத்தா இருக்கணும். ஏன்னா திமுக உச்சாணி கொம்பிலிருந்து கீழே வந்த இயக்கம் அல்ல, கீழே இருந்து உழைப்பால் உயர்ந்து உயர்ந்து உச்சாணி கொம்பை அடைந்த இயக்கம், ஏழைகளால் உண்டான இயக்கம், பாமரர்களால் உண்டான இயக்கம். அதனாலதான் திமுக காரனுக்கு எப்பயுமே கொஞ்சம் கெத்து அதிகம். என் அன்பிற்குரியவர்களை, நிறைவாக தம்பி முக்கால் மணி நேரம் பேசிட்டேன், இருந்தாலும் 2026 நான் திமுகவுக்கு ஓட்டு போட மாட்டேன் அப்படி சில பேர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிலருக்கு நிறைவா ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். ஏன் தெரியுமா திமுக ஆட்சியில் இருக்கணும்? ஏன் தெரியுமா தமிழ்நாட்டில் கருப்பு சிவப்பு கொடி பறக்கணும்? ஏன் தெரியுமா திரும்ப இங்க திராவிட மாடல் ஆட்சி வரணும்?
ஆரம்பத்தில் என் பேரை படிக்குமோ அண்ணன் திணறினாரு இல்லை, டெக்ஸின் ரொமேரியோ என் பேர். நல்லா கேட்டுக்கோங்க, என் பேர் டெக்ஸின் ரொமேரியோ. ஆனால் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டவங்களும் சரி, இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சவங்களும் சரி, மேடையில் என் பக்கத்தில் உக்காஞ்சவங்களும் சரி, யாருமே இவன் பேர் என்ன டெக்ஸின் ரொமேரியோன்னு சொல்கிறான், ஏய் இவன் கிறிஸ்தவன் போலப்பா, சிறுபான்மை இனம்ப்பா, விசாரிங்க, கேட்கல. ஏய் என்ன பக்கத்தில் உட்கார்ற, எந்த சாதிரா, கேட்கல. இந்த மேடை என்னுடைய சாதி பார்க்கவில்லை, இந்த மேடை என்னுடைய மதத்தை பார்க்கவில்லை, என் அப்பா திமுகவா அதிமுக பாஜகவா காங்கிரஸா இந்த மேடை பார்க்கல, என் அம்மா எந்த சாதி இந்த பார்க்கல. ஏய் இந்த பையன் படிச்சிருக்கான், இந்த பையன்கிட்ட அறிவு இருக்கு, இந்த பையன்கிட்ட தகவல் இருக்கு, இந்த பையனுக்கு ஒரு கூட்டத்தை ஆளுகிற ஆற்றல் இருக்கு, ஏத்துறா மேடையில. இவ்வளவுதான் திமுக. ரொம்பலாம் குழப்பிக்காதீங்க, நீங்க ரொம்ப குழம்ப வேணாம். திமுகன்றது இவ்வளவுதான். திமுகவுக்கும் சாதி தேவையில்லை, திமுகவுக்கும் மதம் தேவையில்லை, திமுக உங்க அப்பா யாரு உங்க அம்மா யாரு எதுவும் தேவையில்லை. உன் அறிவு மட்டும் போதும், உன் உழைப்பு மட்டும் போதும், உன்னுடைய திறமை மட்டும் போதும். நல்லா கேட்டுக்கோங்க, உங்களிடம் எவனும் இந்த மாநிலத்திலே இந்த நாட்டிலே சாதியை கேட்கக்கூடாது என்றால், உன்னுடைய மதத்தை கேட்கக்கூடாது என்றால், உன்னுடைய திறமையை மட்டும் வைத்து நீ முன்னேற வேண்டும் என்று சொன்னால், அதற்கு தமிழ்நாட்டிலே திராவிட மாடல் ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, கருப்பு சிவப்பு உதயசூரியன் இந்த நாட்டிலே உதித்திருக்க வேண்டும். அப்படி உதயசூரியன் இருந்தா மட்டும்தான் உங்ககிட்ட எவனும் சாதி கேட்க அஞ்சுவான், உன் மதத்தை கேட்க அஞ்சுவான், உன் அறிவை மட்டுமே மெச்சுவான் என்று சொல்லி நிறைவாக இத்தனை நேரம் பொறுமையாக இருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி, ஏன்னா எனக்கு அவ்வளோ பொறுமை கிடையாது, நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருந்துட்டீங்க. எங்கள் அண்ணன் தமிழன் பிரசன்னாலாம் பொறுமையின் சிகரம். ஏன்னா அடுத்து அவர் பேசணும், ரொம்ப பொறுமையாக இருந்துட்டாரு. உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி, என் அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்களுக்கு சிறப்பான ஒரு நன்றியை சொல்லி, நான் உயிரினும் மேலாக நேசிக்கிற என் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உறங்கிக் கொண்டிருக்கிற அந்த திசை நோக்கி அமர்ந்து திசை நோக்கி வணங்கி நான் இடம் அமர்கிறேன். வாழ்க திராவிடம், வளர்க தமிழினம். நன்றி, வணக்கம்.